ஹாய் மக்களே, நேற்று ஈவினிங் பார்த்தா எங்கள் ஊரில் வந்து மழை வந்து பெய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. சரி மழை தண்ணி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாளியில் தாங்க நாங்கள் வந்து மழை தண்ணி வந்து பிடிப்போம். இங்கே மேலேருந்து பைப்புலேருந்து ஊற்றுங்க. அந்த வாளியிலேருந்து எடுக்கிற தண்ணியை வந்து வடிகட்டி இந்த ட்ரம்மில் வந்து நாங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோங்க. ஒரு ரெண்டு ட்ரம் இருக்குது. அந்த ரெண்டு ட்ரம்முலையுமே நாங்கள் வந்து ஊற்றி வச்சுப்போங்க. மழை மழை தண்ணியை தாங்க நாங்கள் வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிப்போம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து தண்ணி வந்துருச்சுங்க. எங்கள் ஊரில் எப்போவுமே காலைல வெள்ளனமே வந்து தண்ணி வந்துருங்க. சரி தண்ணி வரவும் ஒரு மூணு குடம் மட்டும் தண்ணி பிடிச்சாச்சுங்க. இப்போவுமே வந்து மழை நிற்கலை, மழை வந்து பேஞ்சிட்டே தாங்க இருக்குது. தண்ணி பிடிச்சதுக்கப்புறம் வந்து நல்ல கிளைமேட்டுங்க. அதுக்கேற்ற மாதிரி டீயும் வந்து வரிக்கியும் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேங்க. வரிக்கியோட ஏதாவது வடை இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பட் வடை இல்லை, என்னங்க பண்ணுறது, இருக்கிறது தானே சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதாங்க சாப்பிட்டாச்சு. நம்ம கருப்பா வந்து மழை பெய்யவும் இந்த சீட்டுக்குள்ளே வந்து நம்ம கருப்பாவை வந்து கட்டி வச்சுருக்கோங்க. மற்ற மாடெலாம் வந்து மேய்ச்சலுக்கு வந்து ஓட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து மாடிக்கு கிளம்பியாச்சுங்க. நேற்று கா நேற்று வந்து ட்ரெஸ்ஸு வந்து காய போட்டிருந்தோம்ல, அது எடுக்கிறக்காக மாடி கிளம்பியாச்சுங்க. நேற்று ஈவினிங் ஸ்டார்ட் ஆன மழைங்க இன்னுமே வந்து நிற்கலை. ஏதோ ஊட்டியில் தான் வந்து திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும், அந்த மாதிரி வந்து கிளைமேட்டு இங்கேயும் அப்படிதாங்க. அதே மாதிரி திடீர்னு வந்து மழை பெய்யுது, அப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று வெயில் அடிக்குது, அப்புறம் லைட்டாக தூறுது. இந்த மாதிரி வந்து இருக்குங்க கிளைமேட்டு எங்கள் ஊரில் வந்து. அப்படியே பக்கத்தில் வந்து கொய்யா மரத்தில் பார்த்தா நல்லா கொய்யா பழம்லாம் நல்லா பழுத்து பழுத்து இருக்குங்க. இப்போ வந்து பறிக்க முடியாது, அலக்கு இருந்தால் தான் வந்து பறிக்க முடியும். கையாலலாம் வந்து பறிக்க முடியாது. நம்ம வந்து பார்த்து வச்சுருப்போம், ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து குருவி வந்து அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு போயிருக்கும். திரும்ப வந்து பார்த்தா அந்த கொய்யாப்பழம் வந்து இருக்காது. சரி நான் ஏதாவது ட்ரை பண்ணேன் பறிக்கிறதுக்கு, ஆனால் ஒன்றுமே வந்து பக்கத்தில் வந்து இல்லைங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.